கடந்த மாதம் தவெக தலைவர் Vijay karur மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கையில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் விபத்து என்று ஒரு பக்கமும் வேண்டுமென்றே திட்டம் தீட்டி செய்வதாக குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் உள்ளன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. அதன்படி இன்று சிபிஐ அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொள்ள karur மாவட்டம் வந்துள்ளனர். இந்த நிலையில் karur சம்பவத்தில் 41 உடல்களுக்கு உடனடியாக எப்படி உடற்கூராய்வு நடந்தது என்ற சந்தேகம் இருக்கையில், கடந்த 2 நாட்களாக சட்டசபையில் karur விவகாரம் தொடர்பான கேள்விகளை எதிர்க்கட்சியினர் 3 மேசைகளில் 39 பேர் உடலுக்கு எப்படி இவ்வளவு வேகமாக உடற்கூறு ஆய்வு செய்ய முடியும்? karur ரவுண்டானா பகுதியில் பேச எதிர்க்கட்சியினருக்கு மட்டும் ஏன் அனுமதி வழங்கப்படவில்லை என பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தனர். அதற்கு ஆட்சியரின் அனுமதியுடன் நள்ளிரவில் 14 மணி நேரம் நடந்தது. 5 மேசைகளில் 25 மருத்துவர்கள் பங்கேற்றனர். சந்தேகம் கிளப்புவது அரசியல் என சுப்பிரமணியன் பதிலளித்தார். இதற்கு அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களிடம் பேசுகையில், karur கூட்ட நெரிசல் தொடர்பாக இன்று முழுக்க முழுக்க பொய்களையே பேசியிருக்கிறார் EdappadiPalaniswami. இது திட்டமிட்ட சதியாக இருக்கும் என மக்கள் நினைக்கின்றனர் என EdappadiPalaniswami சொல்லியிருக்கிறார். மக்கள் அப்படி நினைக்கவில்லை, அவர்தான் அப்படி நினைக்கிறார். 41 உயிர்கள் போய்விட்டன என்று அறிந்தவுடன் கதறி துடித்து மனிதாபிமானத்துடன் உடனடியாக karur சென்று இரவோடு இரவாக பிரேத பரிசோதனை செய்து உடல்களை ஒப்படைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக நின்றது திராவிட மாடல் அரசு. பிரேத பரிசோதனைக்கு 3 டேபிள்கள் போடப்பட்டு இருந்ததாக EPS சொல்கிறார். அங்கு 8 டேபிள்கள் போடப்பட்டு இருந்தன. இறந்தவர்களின் குடும்பத்தினரிடமே இதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என பதிலளித்தார். இப்படி திமுக மூத்த அமைச்சர்கள் இருவேறுபட்ட கருத்தை தெரிவித்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாக, பிரேத பரிசோதனைக்கு எத்தனை மேஜைகள் அமைத்தார்கள் என்பதிலேயே இத்தனை குழப்பம் ஏன்? சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தெரியாத விஷயமா அமைச்சர் ரகுபதிக்கு தெரிந்துள்ளது என்று சந்தேகம் எழுப்பியுள்ளது மட்டுமல்லாமல் karur விவகாரத்தில் மேலும் மேலும் மர்மம் மறைந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.
போது நான் ஏற்கனவே சொன்ன இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருந்து 22 மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் 25 உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி 5 மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
அது கேட்கிறார், 3 டேபிள் தானே அங்கே போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சுன்னு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு 3 டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று 8 டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த உயிரிழந்தவருடைய குடும்பங்கள்ட்டே போய் கேட்டுக்கலாம். 8 டேபிள் போடப்பட்டது.